ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Yes, back to back வைஷாலியோட update நேற்று நைட்டே பார்த்துருந்தேன். மறுபடியும் இப்போ போய் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தேன். எஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்குள்ள சில கேள்விகள் இருக்குல்ல, அதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா நீங்கள் எப்போ வெளியில் ரெக்கவர் ஆகி விஜயை ஜெயிலிருந்து வெளியில் கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கும்போது சூன் அப்படிங்கிறாங்க. சூன் அப்படின்னா அது எல்லாமே வேகமாக சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, வேகமாங்கிறத சீக்கிரமாக அப்படின்ட்டு ஒரு மாதங்கிறதே எவ்வளோ நாள் போகும், சூன்கிறது எவ்வளோ நாளுக்கு வேணாலும் வரலாம். அந்த சூன்க்கு கால வரையறை அப்படிங்கிறது எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம், ஓகேவா. இன்னொன்று என்னென்னா, அப்புறம் குழந்தை பிறந்த பிறகு தான் வெண்ணிலா காட்டுவாங்க போல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வயிறு நல்லா தெரியறதுனால அந்த ரீல்ஸ்க்கு ஃபேன்ஸோட கமெண்ட்டு அதுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஹைஃபை கொடுத்து ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வெண்ணிலா பேக் ஆனாங்கன்னா குட் வேல வருவாங்களா நெகட்டிவ் வேல வருவாங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க இனிமே அவங்கள தள்ளி விட்டுட்டாங்க பஸ்ஸும், இனிமேல் அவங்க குட் வேல வராமல் இருந்தால் எப்படி? அதனால் வெண்ணிலா வந்து இனி பாசிட்டிவ் கேரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ பேக் டு பேக் அவங்களோட சைட்லேருந்து அப்டேட் இருந்தாலும் இன்றைய காட்சிகளில் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்திருக்கு இல்லையா, இதில் எனக்கு ஒரு ஹாப்பி மூ பாசிட்டிவாக ஏதோ தோணுது, பார்ப்போம். ஏன்னா அவங்களோட இதை சீக்கிரம் ஏதாச்சும் மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு கதை அப்படியே இருக்குப்பா, கல் கண கிணத்துக்குள்ளே கல் போட்ட மாதிரி அப்படின்னு நிறையா பேர் கேட்குறனால இதில் ஏதோ ஒரு மூவ் கொண்டு வராங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், வெண்ணிலாவுக்கு இந்த மாதமே எண்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மாமாவே ஒரு நாள் சொல்லியிருந்தாங்க அவங்க ப்ரெக்னென்சிலாம் முடிச்சுட்டு மறுபடியும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு டிலேக்கு ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இருந்தாலும் அவங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்காக ஸ்டேடியம்.